இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, என் பாவங்களை எல்லாம் போக்க கல்வாரியில் உயிர் தந்தவரே, உம்மை துதிக்கின்றேன். இயேசு என்ற அதிபரிசுத்த நாமத்தை ஆராதிக்கின்றேன். பாவியான என்னை உமது தூய திருரத்தம் கொண்டு கழுவியவரே, நன்றி கூறுகின்றேன். நம் தலைமை குரு நம்முடைய வலுவின்மையை கண்டு இரக்கம் காட்ட இயலாதவர் அல்ல, மாறாக எல்லா வகையிலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டவர், எனினும் பாவம் செய்யாதவர் என்று இன்றைய இறை வார்த்தையில் வாசிக்கின்றேன். இயேசுவே, நீர் உமது தந்தையில் பற்றுறுதியுடன் வாழ்ந்து எல்லா வகையான சோதனைகளையும் வெற்றி கொண்டு பாவங்களை கடந்து தந்தையை மாட்சிப்படுத்தியதை போல் நானும் உம்மை உறுதியாக பற்றி விண்ணகத்தில் உமது மாட்சியை காண கிருபை தாரும் அப்பா. படைப்புகளும் எதுவும் உமக்கு மறைவாக இல்லை. உமது முன்னிலையில் நான் செய்த பாவங்களை, குற்றங்களை, தீய நினைவுகளை எல்லாம் நினைத்து மனம் வருந்துகிறேன். உமது பரிசுத்த இரத்தம் தண்ணீர் கொண்டு இன்று என்னை முழுமையாக கழுவும். உமது தூய ஆவியின் துணையை எனக்கு வாக்கு பண்ணும். ஆண்டவரே இயேசுவே, உமது உயிருள்ள வார்த்தையால் இந்த நாளில் வாழ்வு தாரும். இந்த இரக்கத்தை பெறவும் ஏற்ற வேளையில் தேவையான அருளை பெறவும் அருள் நிறைந்த பரிசுத்த இறை அரியணையை துணிவுடன் அணுகி வரவும் வரம் தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.